ஏ சத்யா, அங்கே பாரு, உங்கள் அம்மா வந்துட்டாங்க. அம்மா, அம்மாடி சத்யா, என்னம்மா ஆச்சு? எதுக்கு அந்த பையனுக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? நீ எப்படி அங்கே போன? உங்கள் சித்தி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் எனக்கு படபடன்னு வந்துருச்சு. என்னதாம்மா ஆச்சு? அம்மா, அது வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு இருந்தோமா. ஏ சத்யா, என்ன மலர், என்ன நீ இப்போ சொல்ல போற? நீயே உன்னை மாட்டி விட்டுக்குவ, வேற யாரும் தேவையில்ல. நான் சொல்கிறத கேளு. நம்ம அந்த பக்கமாக போயிட்டு இருந்தோம், அப்போ பார்த்தோம், அவ்வளோதான். மித்தபடி நீ வேற எதுவும் சொல்லாத. இருந்தாலும் மலர், வாயை மூடு சத்யா, நான் சொல்கிறத மட்டும் செய், தேவையில்லாததெல்லாம் பேசாத. சரி, என்னாச்சு? ஒன்றை தானே சத்யா கேட்டுட்ருக்கேன், சொல்ல வந்துட்டு அப்படியே நிற்கிற. அது வந்து அம்மா, நாங்கள் அந்த பக்கமாக கோயில் போயிட்டு இருந்தோமா, அப்போ தான் ராகுலுக்கு அடிபட்டு இருந்ததை பார்த்தோம். அதாம்மா கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணோம். இப்போ அந்த பையன் எப்படிம்மா இருக்கான்? தெரியல சித்தி, எங்ககிட்ட அவ்வளோவா எதுவும் சொல்ல மாட்றாங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, நீங்கள் பில்லை கட்டுங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் ஃபோன் அடித்தேன். சரிம்மா வா, அப்போ போய் மொத்தம் பில் கட்டிட்டு வந்துடலாம். பில்லு எவ்வளோம்மா சொன்னாங்க? அது தெரியலையே சித்தி, போய் கேட்டால் தான் தெரியும். அவங்க பில் கவுண்டருக்கு போய் பில் மட்டும் தான் கட்ட சொன்னாங்க. சரி சரி, நீ கவலைப்படாத, நம்ம போய் மொத்தம் பில்லை கட்டுவோம் வா.
ஏம்மா?
ஆ சொல்லுங்கள் டாக்டர்.
இவங்க தான் அந்த பையனோட அம்மாவா?
இல்லை டாக்டர், இவங்க என்னோட அம்மாவும் சித்தியும்.
என்னம்மா நீங்கள் இன்னும் அவங்க அம்மா வரலையா? அப்போ எப்போ தான் பில்லை கட்டுறதா இருக்கீங்க?
இல்லை டாக்டர், இல்லை டாக்டர், எங்கள் அம்மாவே பில் கட்டிடுவாங்க.
சரி சரி, அப்போ சீக்கிரம் போய் பில்லை கட்டிட்டு வாங்க. எப்போ பில்லை கட்டி எப்போ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறது? எத்தனை தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேம்மா? வந்தவங்கள நேராக பில் கவுண்டர் கூட்டிகிட்டு போகாமல் நீங்கள் நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க. சீக்கிரம் போங்க, போய் பில்லை கட்டிட்டு ரிசிப்ட் எடுத்துகிட்டு வாங்க.
ஆ சரி டாக்டர். வாங்க சித்தி, நம்ம போய் பில் கட்டிட்டு வந்துடலாம். சரி சத்யா வா, நம்ம போய் மொதல் பில் கட்டிட்டு வந்துடுவோம். அம்மா நீங்கள் இங்கேயே இருங்க மலர் கூட, நானும் சித்தியும் போய் பில் கட்டிட்டு வந்துடுறோம். ஆ சரிம்மா சத்யா, போயிட்டு வா.
சரிம்மா, உங்கள் பில் கட்டி முடிக்கவும் ரிசிப்ட் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள்.
ஆ சரி டாக்டர்.
உங்கள் ஃபேமிலியில் யாருக்காச்சும் ஓ பாசிட்டிவ் பிளட் குரூப் இருக்காமா?
ஓ பாசிட்டிவா? எதுக்கு டாக்டர்?
ஏம்மா, அந்த பையனுக்கு நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு. அந்த பையனுக்கு தான் பிளட் தேவைப்படுது. உங்கள் ஃபேமிலியில் யாருக்காச்சும் ஓ பாசிட்டிவ் பிளட் குரூப் இருந்தால் சொல்லுங்கம்மா.
அது வந்து என் பொண்ணு சத்யாவுக்கு தான் ஓ பாசிட்டிவ் பிளட் குரூப் இருக்குது டாக்டர்.
அப்படியா? ரொம்ப நல்லதாக போச்சு. அப்போ அந்த பொண்ணுகிட்ட கேட்டுட்டு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைம்மா, பிளட்டு கொடுக்கும்போது அவங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும். அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் அவங்க வரவும் என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்டுட்டு சொல்லுங்கள் என்ன?
சரி டாக்டர், நான் அவ வரட்டும், அவள் வரவும் நான் அவட்ட கேட்குறேன்.
அப்போ சரிம்மா, அவங்க வந்தாங்கன்னா ரிசிப்ட் எடுத்துகிட்டு அங்கே வர சொல்லுங்கள். அப்படியே கேளுங்க அவங்கக்கிட்ட.
ஆ சரி டாக்டர்.
சரிம்மா, அப்போ நான் வர்றேன்.
அம்மாடி மலர். சொல்லுங்க ஆண்டி. சத்யா ரொம்ப அழுதாலோமா?
ஆமாம் ஆண்டி, சத்யா ஆக்சிடென்ட் ஆகவும் கொஞ்சம் பயந்துட்டா. எப்படிம்மா இதெல்லாம் நடந்துச்சு? நாங்கள் ரோட்டில் போகும்போது தான் ஆண்டி பார்த்தோம், எங்களுக்குமே தெரியாது. நாங்கள் பார்த்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். சரிம்மா சரிம்மா, நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காருங்க ஆண்டி. இல்லைம்மா இருக்கட்டும். இல்லை ஆண்டி, நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காருங்க. உங்களை பார்க்குறதுக்கே ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி தெரியுறீங்க. வாங்க ஆண்டி, வந்து உட்காருங்க. என்ன சத்யா, பில் கட்டியாச்சா? ஆமாம் மலர், பில்லெல்லாம் கட்டியாச்சு. சத்யா. என்னம்மா? அந்த பையனுக்கு பிளட்டு தேவைப்படுதா சத்யா? ஓ பாசிட்டிவ் தானே நீ? ஆமாம்மா, டாக்டரு உன்கிட்ட கேட்டுட்டு சொல்ல சொன்னார். அந்த பையனுக்கு பிளட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்க சொன்னார். உன்னால் கொடுக்க முடியுமாம்மா? உனக்கு எதுவும் உடம்பு சரியில்லாத மாதிரிலாம் இல்லைல்ல? இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். சரிம்மா, அப்போ அவர் ஒரு 5 நிமிஷத்தில் வர்றேன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் வரும்போது அவர்கிட்ட சொல்லிவிட்டு நீ போய் பிளட்டு கொடு என்ன? ஆ சரிம்மா. அக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் அந்த பையனுக்கு சரியாயிரும். அதான் வந்து நம்ம பில்லெல்லாம் கட்டிட்டோம்ல, நீ பயப்படாத. சரிம்மா மீனாட்சி.
என்னம்மா, உங்கள் பொண்ணுக்கிட்ட கேட்டிங்களா?
ஆ கேட்டுட்டேன் டாக்டர், அவள் பிளட்டு தர்றேன்னு சொல்லிட்டா.
அப்போ சரி, ரொம்ப நல்லதாக போச்சு. சரிம்மா, அப்போ நீங்கள் பிளட் கொடுக்குற ரூமுக்கு வாங்க.
சரி டாக்டர், நான் வர்றேன்.
சரிம்மா, சீக்கிரம் வாங்க.
அம்மா, நான் போய் பிளட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன், நீங்கள் இங்கேயே இருங்க சித்தி கூட. சரிம்மா சத்யா, நீ பார்த்து போயிட்டு வா. சித்தி, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் அம்மாவை பார்த்துக்கோங்க. சரிம்மா சத்யா, நீ போயிட்டு வா. ஏ சத்யா, நானும் வரவா? இல்லை மலர், இருக்கட்டும், நான் மட்டும் போயிட்டு வரேன். இரு சத்யா, நானும் வர்றேன். சரி வா. சரி சித்தி, போயிட்டு வரேன். சரிம்மா சத்யா. அக்கா, நம்மளே வந்துட்டோம், இன்னும் இந்த ராகுலோட அம்மாவை காணா. ஆமாம், ராகுலோட அம்மாவை இன்னும் காணா. அதாக்கா எனக்கும் தெரியல. சரி இருங்க, நான் வேணா அவங்களுக்கு ஃபோன் போட்டு பார்க்குறேன். சீக்கிரமாக போடு மீனாட்சி. ஃபோன் போட்டு அவங்க எங்கே வந்துட்டு இருக்காங்கன்னு கேளு. இருங்கக்கா, நான் கேட்குறேன். என்ன எடுத்தாங்களா? இருங்கக்கா, ரிங்கு போகுது. ஆ ஹலோ ஹலோ, சொல்லு மீனாட்சி. ஹலோ அண்ணி, எங்கே இருக்கீங்க? நான் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்துட்டேன். ஆ சரி அண்ணி. ஏன் மீனாட்சி, என்னாச்சு? ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். உங்களை இன்னும் காணமேன்னு தான் ஃபோன் பண்ணோம், வேற ஒன்றும் இல்லை. நான் பக்கத்தில் வந்துட்டேன், இப்போ வந்துடுவேங்க. ஆ சரி அண்ணி, சீக்கிரம் வாங்க. ஆ சரி மீனாட்சி. சரி அண்ணி, அப்போ நான் ஃபோனை வைக்கிறேன். ஆ சரி. என்னாச்சு மீனாட்சி? அக்கா, அவங்க பக்கத்தில் வந்துட்டாங்களாம், இப்போ வந்துடுவேன்னு சொன்னாங்க. அப்படியா, சரி சரி. ஆனால் பாவம்தான், ராகுலுக்கு இப்படி ஆகும்னு யாருமே நினச்சி பார்க்கல. ரொம்ப நல்ல பையன். ஆமாக்கா, என்ன பண்ணுறது? அக்கா, அவங்க வந்துட்டாங்க. வாங்க அண்ணி. ராகுல் எங்கே மீனாட்சி? எங்கே வச்சிருக்காங்க? ஐயோ நீங்கள் கவலைப்படாதீங்க, ராகுலுக்கு எதுவும் இல்லை. உள்ள டாக்டர்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இல்லை, நான் ராகுல் இப்போவே பார்க்கணும். ராகுல் எங்கே வச்சிருக்காங்க மீனாட்சி? ஐயோ அண்ணி, நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ தான் டாக்டர் கூட வந்து பேசிட்டு போனார். நாங்கள் விசாரிச்சுட்டு தான் வந்தோம். ராகுலுக்கு எதுவும் இல்லையா. இப்போ ட்ரீட்மெண்ட் தான் போயிட்டுருக்கு. இப்போ அவனை பார்க்க முடியாது அண்ணி. ட்ரீட்மெண்ட் முடியவும் டாக்டரே வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ தான் நம்ம போய் பார்க்க முடியும். இப்போ நம்ம போய் அவனை பார்க்க முடியாது. அவன் பாவம் மீனாட்சி, அவனுக்கு எப்படி இப்படி அடிபட்டுச்சு?
அதெல்லாம் ராகுலுக்கு ஒன்றும் ஆகாது அண்ணி, நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்போ மீனாட்சி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிச்சு? இப்போ தான் அண்ணி, நான் வந்து பில் கட்டினதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி பண்ணுற ட்ரீட்மெண்ட் மட்டும் பண்ணியிருப்பாங்க போல். அதுக்கப்புறமா இப்போ தான் நான் பில்லு கட்டவும் மெயின் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு. இப்போ தான் டாக்டரும் வந்து பேசிட்டு போனார். அது மட்டும் இல்லை அண்ணி, நம்ம ராகுலுக்கு பிளட்டு தேவைப்பட்டுச்சான். அதனால தான் சத்யா கொடுக்க போயிருக்கா. அவளுக்கும் ஓ பாசிட்டிவ் தான். இப்போ அவங்க வந்து பிளட்டு கேட்கவும் அவள் தான் போய் கொடுக்க போயிருக்கா, பிளட்டு கிடைக்கலன்றனால. சத்யாவா? அது யாரு? சத்யா என்னோட பொண்ணுதாம்மா. அப்படியா, ரொம்ப thanks. அதுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ கேளுங்க, நான் கொடுத்துட்றேன். பாத்தியா மீனாட்சி, இந்த பொம்பளை திருந்தவே இல்லை. அக்கா விடு, அவளே அவள் பிள்ளை அடிபட்டு கிடக்க சோகத்தில் இருக்கா. நம்ம இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், விட்டுரு. அந்த பையன் மூஞ்சிக்காக தான் பார்க்குறேன் மீனாட்சி, இல்லைன்னா இவளெல்லாம் நல்லா திட்டிடுவேன். விடுக்கா, நீ பின்னாடி வா. இவெல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டா. அண்ணி, அண்ணன் எங்க? அவர் கார் பார்க் பண்ண போயிருக்காரு, இப்போ வந்துடுவார். நான் போய் டாக்டர் கிட்ட கேட்டு என் பையனை பார்க்க போகிறேன் மீனாட்சி, என்னால் இங்கேயே நிற்க முடியாது. சரி அண்ணி, ரூம் நம்பர் 3ல தான் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. நீங்கள் வேணால் போய் ஒரு தடவை கேட்டு விசாரிச்சுட்டு வாங்க. சரி மீனாட்சி, நான் முன்னாடி போகிறேன். அவர் வந்தாருன்னா நான் ரூம் நம்பர் 3க்கு போயிருக்கேன்னு மட்டும் சொல்லிடு. ஆ சரி அண்ணி, அவர் வந்தால் நான் சொல்லிடுறேன். கொழுப்பை பாத்தியா மீனாட்சி, அவனுக்கு ரத்தம் கொடுக்க நம்ம பிள்ளை போயிருக்குன்னு சொன்னால் காசு கொடுத்துறேன்றா. காசுக்காகவா மீனாட்சி நம்ம அந்த பையனுக்கு இப்படி வந்து பார்த்துட்ருக்கோம்? விடுக்கா, உங்கள் குணமே அப்படிதான், என்ன பண்ண சொல்கிற? பையனுக்கு அடிபட்டு இருக்க சோகத்தில் இருக்கா, அதனால நம்மளால் எதுவுமே இப்போதைக்கு அவளை சொல்ல முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் மீனாட்சி நான் அவளை விட்டேன், இல்லைன்னா சும்மாவே விட்டுருக்க மாட்டேன். யாருக்கு வேணும் அவளோட காசு? சரிக்கா விடு.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னும் ரெண்டு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து ட்வின் தமிழன் அப்படிங்கிற கார்ட்டூன் சேனலும், இன்னொன்று உயிரே வந்தாச்சு அப்படிங்கிற கிட்ஸோட பாட்டு சேனலும் ஆரம்பிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே தேவை. மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதுக்கப்புறமா நாங்க அதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்காக தொடர்ந்து போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.